வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. கோட் படத்தோட எல்லாரும் பரபரப்பாக எதிர்பார்த்த அந்த ட்ரெய்லர் வந்திருக்கு. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரெய்லர் எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு இணையம் முழுக்க நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அதை ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சினிமாக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் தேடி நெகட்டிவா தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுல இந்த மாதிரி டீகோட் பண்ணிக்கிட்டு அது ஒரு விஷயங்கள் தனியாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த ட்ரெய்லர்ல என்ன இருக்கு, அதுல என்ன புதுசா அவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் பத்திலாம் பேச போறதே கிடையாது. ஏன்னா இப்போ சினிமா அப்படின்றத தாண்டி vijay வேற ஒரு தளத்துக்குள்ள வந்து வர்றதுக்கு தயாராயிட்டாரு. இப்போ ஃபுல்லா முழுக்க முழுக்க பூரா மாநாடு, அது சம்பந்தமான விஷயம், அரசியல் என்ட்ரி, அதுக்கு அவருக்கு இருக்கிற பல தடைகள், முட்டுக்கட்டைகள், அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற விஷயம் என்ன நடக்க போகுது, எப்போ மாநாடு நடத்த போறாரு, மாநாட்டுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கு, இடம் கிடைப்பதிலே நிறைய சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த இடம் கிடைக்கிற இடங்கள்ல என்ன சிக்கல் அவருக்கு வந்துட்டு இருக்கு, எந்த இடத்த அவர் நாடி போறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், அவர் வந்து மத்திய அரசுடைய, அதாவது ஒன்றிய அரசனுடைய வந்து தயவை நாடுவதற்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு. இன்னொரு பக்கம் தனியார் கல்லூரியில ஒரு இடம் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது பத்தின ஒரு டீட்டெயிலிங்கான விஷயம் நம்ம விசாரிச்ச வகையில கிடைத்த தகவலை தான் இன்னைக்கு நம்ம உங்களோட பகிர்ந்து போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் vijay வந்து அரசியல் களத்துக்குள்ள வருவதற்கு அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி நம்ம இணையத்துல மட்டும்தான் சொல்லியிருக்காரு. எக்ஸ் தளத்துல தான் அவருடைய அரசியல் கட்சியை தொடர்ந்து வழிநடத்திக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 மாசமா ஃபுல்லா அதுலதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு இருந்ததை வந்து தமிழக வாழ்த்து கட்சின்னு கூட வச்சிருந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டே இருப்பாரு, பரபரப்பான ஒரு விஷயமா அதுக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து நான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மாநாட்டுக்கு தயாராகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ செப்டம்பர் 5 இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, கோட் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் முழுக்க மாநாடு தான் அப்படின்னு. மாநாடு நடத்துவதற்கு முன்பாக சில அரசியல் கட்சிகளுடைய அந்த அவங்க தோற்றம், அந்த தோற்றத்துக்கு முன்னாடி அவங்க எடுத்த முன்னேற்பாடுகள், அதுக்கு முன்னாடி எடுத்த நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அதுல பல விஷயங்களை நம்ம வந்து நிறைய உற்று கவனிக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து vaiko அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, மூப்பனார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, ஏன்னா நம்ம அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் பார்த்து வந்ததுனால அந்த கட்சிகள் ஆரம்பிக்கும் போது இருந்த ஒரு பரபரப்பான சூழலும் பரபரப்பான விஷயங்களும் இப்ப இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் நெருக்கடியில ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. என்ன நெருக்கடி? கட்சிக்குள்ளேயே பிரச்சனை, அவங்க சொல்றத தலைமை கேட்கல, அவங்க சொல்ற விஷயங்கள், ஏன்னா ஆல்ரெடி அவங்க அரசியலுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அரசியலுக்குள்ளேயே இருந்தவங்க அவங்களுக்கு கிடைத்த, அவங்களுக்கு சொல்லப்பட்ட மக்கள் யாரை விரும்புகிறார்கள்னு தலைமைக்கு சொல்லியும் அவங்க அதை ஏத்துக்காத போதுதான் அங்கிருந்து பிரிஞ்சு தமாக என்கிற ஒரு கட்சி உருவாது. மூப்பனார் தலைவராக மாறுறாரு. அந்த இப்ப இருக்கிற காங்கிரஸ் அலுவலகம் அப்ப தமாகவுடைய அலுவலகமா இருந்துச்சு. அப்போ ஒரு பெரிய பரபரப்பு இருந்துச்சு, ஒரு பெரிய சக்தி, அது சினிமாவை ஆட்டி படைக்கிற சக்தி வந்து அவரோட கை கோர்ப்பாரு, அவர் தான் முதல்வர் வேட்பாளராக நிற்பார்னு 1996லயே பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அப்ப தமாக அந்த செய்தி, அந்த அந்த கட்சியினுடைய செய்திகள்லாம் பார்க்கிற ஒரு செய்தியாளராக நான் இருந்ததுனால எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து மூப்பனார் அவர்கள் பேசிட்டே இருப்பாரு, ஒவ்வொரு நாளும் தகவல் சொல்லிட்டே இருப்பாரு. அவர் தமிழ்ல தான் பேசுவார். அந்த தமிழ்ல பேசுற விஷயத்துக்கு கீழே ஸ்கிரால் போடுவாங்க, தமிழ்லயே டிரான்ஸ்லேட் பண்ணி. ஏன்னா அவருடைய உச்சரிப்புகள் வந்து அங்க இருக்கிற செய்தியாளர்களுக்கே பெரும்பாலும் புரியாது. தொடர்ச்சியா அவர் வந்து ஒரு பாக்கு பயன்படுத்துவார், பாக்கு போட்டுட்டே இருப்பாரு. அதனால அவர் பேசுற விஷயங்கள் அவர் என்ன சொல்றாருன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும், அதுவும் ஒரு சிலர் மட்டும்தான் அதை ஈஸியா கிரகிச்சுக்கிட்டு அதை திருப்பி அவர் போன பிறகு இன்னொரு பிரஸ் மீட் ஒன்று நடக்கும். நாம எல்லாருமே எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அதை போய் நாங்கள் செய்தி ஆக்குவோம். இப்ப இருக்கிற மாதிரி சோசியல் மீடியாவோட தாக்கமெல்லாம் இப்ப கிடையாது. உடனே விஷுவல்லாம் ரொம்ப கம்மி, ஒரு 3-4 சேனல் மட்டும் தான் இருந்துச்சு. அதன் அடிப்படையில அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரபரப்பா எல்லாம் போக ஆரம்பிச்சது. எந்த அளவுக்கு பெரிய பூமிங்கா அந்த வந்து அந்த 96 தேர்தல் பார்க்கப்பட்டுச்சுன்னா, மூப்பனாருடைய அழைப்பின் பேர்ல ரஜினிகாந்த் அவர்கள் கட்சிக்குள்ள வந்தார்னா அவர் தான் முதல்வர் கேண்டிடேட், அவர் தான் வந்து தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதல்வர்ன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா தீர்மானமான முடிவெடுப்பதுல ரஜினிகாந்த் வந்து கோட்டை விட்டுட்டாரு. அவருக்கு அங்க ஒரு ஒரு தைரியமின்மைன்னு தான் சொல்லணும். அவர் வந்து நடிப்பு உலகில, திரையுலகத்துல பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. ஆனா அரசியல் அப்படின்னு வரும்போது ரொம்பவே பயங்கரமா அவர் வந்து ரொம்ப யோசிச்சாரு, தயங்கினாரு. இப்ப நீங்க நிலாவுல யார் கால் வச்சானா எல்லாருக்கும் ஆம்ஸ்ட்ராங்னு தெரியும். ஆனா ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடி ஒருத்தருக்கு உத்தரவு வந்தது, அவரு கால் வைக்க தயங்கினாரு. இரண்டாவதாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் தான் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சுட்டாரு. அதனால உலக சரித்திரத்துல அது வந்து சொன்ன அந்த ஆர்டரை ஒபே பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து சரித்திரத்துல இடம் கிடைக்குது. இப்ப அரசியல் வரலாறு பாத்துக்கிட்டீங்கன்னா அது சரித்திரம். இது அரசியல் வரலாறுல பாத்தீங்கன்னா அரசியல் என்பது மிக மிக பயங்கரமான ஒரு நெருக்கடியான ஒரு விஷயம். இதை மக்களால் ஏற்கப்பட்டு மக்கள் கொண்டாடுகிற தலைவர்களாக மாறுறது ரொம்ப கஷ்டம். அப்படி மாறினவர்கள் சரித்திரத்துல இடம் பிடிக்கிறாங்க. mgr மாதிரி, கலைஞர் கருணாநிதி மாதிரி, அம்மையார் ஜெயலலிதா மாதிரி, காமராஜர் மாதிரி, இன்னும் பல தலைவர்கள் நம்ம உதாரணமா சொல்ல முடியும். ஆனால் ரஜினிகாந்த் அப்ப 96ல பிரகாசமான ஒரு பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைத்தும், நல்ல ஒரு ஆலோசனைகளுக்கு ஆட்கள் இருந்தோம், அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தோம், கட்சி ரீதியாக அவருக்கு பெரிய வரவேற்பு, மக்கள் ரீதியாக பெரிய வரவேற்பு இருந்தோம். அவர் ஏனோ அந்த நேரத்துல அந்த முடிவை தீர்மானமாக எடுக்க தவறினார். அதுக்கப்புறம் கடைசி வரை அவரால் தீர்மானம் எடுக்க முடியாமே போச்சு. அரசியல் காலத்துக்குள்ள நேரடியாக வரவே முடியல. சமீபத்தில் கூட வரேன்னு சொன்னார், அப்புறம் அவர் உடல்நிலை காரணம் காட்டி வராம போயிட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா vaiko வுடைய மதிமுக உருவான அந்த விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய ஆளுமை சக்தியாக vaiko அவர்கள் வந்து திமுகவுல பெரிய சக்தியாக இருந்தார். இந்த சக்தி எங்கே தன்னுடைய அடுத்த வாரிசுக்கு தடையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சிரமங்கள், சிக்கல்கள் உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்குது. அதன் அடிப்படையில் தான் vaiko வந்து அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் வந்து அவர் நடத்தின அந்த பேரணியை இன்னைக்கு கூட என்னால மறக்க முடியல. அந்த அண்ணா சாலையில அவங்க பேரணி வந்து அண்ணா சிலையில இருந்து ஆரம்பிச்சு அந்த பேரணி மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தோடு திரண்டு பயங்கரமா படுவேகமா நீங்க வந்து திமுக அலுவலகத்தை அறிவாலயத்தை நோக்கி நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் பயங்கரமான ஹெவி எல்லாமே இளைஞர் பட்டாளம். அந்த நேரத்துல அம்மையார் ஜெயலலிதா மட்டும் அவர் கண்ணசைக்காமல், அவர் வந்து அந்த நேரத்துல எந்த உத்தரவும் பிறப்பிக்காம, காவல்துறைக்கு வந்து உத்தரவிடாம, வழியை பிளாக் பண்ணாம, அப்படியே வந்து கண்டுக்காம இருந்திருந்தாங்கன்னா அறிவாலயம் என்பது அப்போதே vaiko வுடைய வசமாக மாறி இருக்கும். இதுதான் வரலாற்று உண்மை. இன்னைக்கு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த செய்தியாளர்கள் சில பேர்கிட்ட கேட்டீங்கன்னா உண்மை தெரியும். ஏன்னா அன்னைக்கு நான்லாம் செய்தியாளராக இருந்ததுனால நான் சொல்றேன். அந்த அந்த மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் பயங்கரமா திரண்டு அறிவாலயத்தை நோக்கி வரும்போது அவர்கள் பாதி வழியே தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கிருந்து டைவர்ட் பண்ணப்பட்டார்கள். ஒருவேளை அவர்கள் அந்த வேகத்தோடே வந்திருந்தா அறிவாலயத்தை கைப்பற்றிருப்பாங்க. மீண்டும் எப்படி அதிமுக வந்து mgr மறைவுக்கு பின்னாடி அது வந்து பூட்டப்பட்டுச்சோ அந்த மாதிரியான சூழ்நிலை அறிவாலயத்துக்கு வந்திருக்கும். அந்த சூழ்நிலையிலிருந்து அறிவாலயத்தை காப்பாத்தினது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தான். அது பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை, ஆனா அதுதான் உண்மை. ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஆரம்பிக்கப்பட்ட எதற்காக மதிமுக என்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதோ அந்த நோக்கம் இப்போது சிதைக்கப்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா மீண்டும் திமுகவுடைய அவங்க கூட்டணி வச்சு எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. இப்ப பாருங்க, துரை vaiko எம்பி ஆயிருக்காரு. அப்ப அவங்க அந்த கட்சி ஆரம்பிச்ச நோக்கம் வந்து சிதைக்கப்பட்டுருச்சு. இனிமே அவங்க வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு மாற்று சக்தியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம அவர்கள் ஒரு கூட்டணி கட்சி, அவ்வளவுதான். அந்த லெவலோட அவங்க நின்னுறாங்க. அதன் பிற்பாடு பாத்தீங்கன்னா இப்ப நாம் தமிழர் கட்சி seemaan அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு இருந்த நெருக்கடினா ஒரு நெருக்கடியும் கிடையாது. அவருக்கு ஒருவேளை பண நெருக்கடி இருந்திருக்கலாம். அரசியல் ரீதியா உள்ள வந்தோம்னா நமக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு. ஏன்னா அவர் சினிமாவில பெருசா சாதிக்கல, ஒரு சில படங்கள் மட்டும் தான் எடுத்தாரு. அதுல பெரிய வருமானம் அவருக்கு இல்ல. அந்த படங்களும் பெருசா வெற்றி பெறவே இல்லை. அப்ப அவருக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை வசதிகள், வரவேற்புகள், மிகப்பெரிய வருமானங்கள், சொகுசு கார்கள், பங்களாக்கள் இதெல்லாம் வந்து இங்கிருந்து வந்ததுன்னா முழுக்க முழுக்க அரசியல்ன்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு பொதுமக்கள்கிட்ட, அதுவும் குறிப்பாக ஈழத்தமிழர்கள்கிட்ட, புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட திரள் நிதின்னு சொல்லி அவர் வாங்கின அந்த காசு, அந்த நிதியினுடைய அடிப்படையில் தான் அவருக்கு கட்சி வந்து இன்னைக்கு வரைக்கும் ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனால் அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியல. உதாரணத்துக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட பிடிக்க முடியல. கிட்டத்தட்ட 10 வருஷமா அவங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனா ஒரு நபருக்கு பலன் இருக்கு. அவரை சுற்றி அவருக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு சிலருக்கு, இப்ப சாட்டை மாதிரி ஒரு சிலருக்கு அவருக்கு அது வருமானம் கிடைக்குது இந்த கட்சியின் மூலமாக. அவர்களை ஏன் வந்து எந்த கட்சியிலையும் கூட்டணி சேர்த்துக்க மாட்டாங்கன்னா, நிச்சயமா ஒரு ஆட்டத்தை கலைக்கிற ஆள், ஆட்டத்தை கலைக்கிற ஆளை சேர்ப்பாங்களா? கூடவே வந்து டிராவல் பண்றவங்களே சேர்ப்பாங்க. ஆட்டத்தை கலைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த இடத்திலும் அவர்களுக்கு வரவேற்பு இருக்கவே இருக்காது. ஏன்னா அவர் வந்து கைப்பாவையா இருக்காரு. யார் வேணாலும் அவரை யூஸ் பண்ணிக்கலாம். தேர்தலுக்கு தேர்தல் நீங்க போய் அந்த ஆட்டத்தை கலைச்சு விடுங்க, நீங்க இந்த இடத்துக்கு போங்க, நீங்க இந்த ஆட்டத்தை கலைச்சு விடுங்க, இந்த இடத்துக்கு போனா அவர் சொல்ற இடத்துக்கெல்லாம் போயிட்டு ஆட்டத்தை கலைக்கிற வேலையை கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா ரொம்ப தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அதனாலதான் அவர் மக்கள் வந்து அவரை ஏத்துக்கவே இல்லை, அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. இது அவருடைய அரசியல் கட்சியினுடைய அந்த தோற்றம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா அந்த தோற்றம் போச்சு, அது பேசின விஷயங்கள், பிரபாகரனோட அவருக்கு இருந்த மாதிரியான பல்வேறு புனைவு கதைகள், பூரா புருடா கதைகள், ஆமக்கரியில் ஆரம்பிச்சு ஆஸ்திரேலிய கப்பலை சுட்ட கதை வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அது பயங்கரமா காரி துப்பிட்டு இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கப்படுது. ஆனா அதெல்லாம் தொடச்சி போட்டு seemaan அவர்கள் எதுவுமே நடக்காத மாதிரி இன்னைக்கு நாட்டில் நடமாடிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் நாம் தமிழரோட லட்சணம் இது. இந்த மாதிரி பல கட்சிகள் உருவாகும் போது அவர்களுக்கு பெரிய பரபரப்பும் பெரிய வரவேற்பும் பெரிய விஷயங்களும் இருந்துச்சு. mgr உம் அதிமுக அப்படிதான் கணக்கு கேட்டாருன்னு சொல்லி தான் திமுக வந்து விரட்டி அடிக்கப்பட்டார். அதன் பின்பாடு தான் அண்ணா திமுக ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச முதல் விஷயங்களே 6 மாதம் கழிச்சு தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அசைக்க முடியாத சக்தியாக அவருடைய மரணம் வரைக்கும் இந்த தமிழகத்தை வேறு யாரும் ஆள முடியாம அவர் கண்ட்ரோலே வச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு அவருக்கு கிடைச்சதுன்னு வரலாறுகள் இருக்கு. சோ இது எல்லாமே தாண்டி இப்போ சினிமாவிலிருந்து மீண்டும் யாராவது வந்து திரைத்துறையிலிருந்து அரசியலுக்குள்ள கோல வச்சுவாங்களான்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார். அவருக்கும் ஒரு நெருக்கடி வந்தது. அவருடைய படங்களுக்கு பிரச்சனை இருந்தது, அவருடைய படங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டது, அரசியல் கட்சிகளால் அழுத்தங்கள் இருந்துச்சு. அப்ப நடிகராக நடிகர் சங்க தலைவராக இருந்து கூட என்னால எதுவும் பண்ண முடியலன்னா என்ன பண்ணணும்? நடிகர் சங்க தலைவராக ஊரறிஞ்ச உலகறிஞ்ச நடிகராக இருந்து பிரயோஜனம் இல்லை. அரசியல் என்கிற அங்கீகாரம் இருந்தா மட்டும்தான் நீங்க கேட்கிற விஷயங்கள், நீங்க சொல்லுகிற விஷயங்கள் நடைமுறைக்கு சாத்தியப்படும் சொன்ன பிறகுதான் கட்சி அரசியல் கட்சியாக அவர் மாத்திரார். ரசிகர் மன்றம் அதற்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. கிரவுண்ட் ஒர்க், அதாவது டவுன் டு எர்த்னு சொல்லப்படுகிற கிராமங்கள் வரைக்கும் அவருடைய வந்து அந்த ரசிகர் மன்றம் ரொம்ப பலமா வச்சிருந்தாரு. அது அவருக்கு அரசியல்ல வந்த பிறகு பெரும் பலத்தை கொடுத்துச்சு. அந்த ரசிகர்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அந்த அபிமானிகள் வந்து அவருடைய மறைவுக்கு பின்னாடி இப்ப என்ன ஆயிருக்காங்க, பெரிய குழப்பத்தோடு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் அவருடைய காலத்துல பாத்தீங்கன்னா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற அந்த நெருக்கடியான நேரத்துல கூட சரியா கிளவரா ஆரம்பிச்சாரு. கரெக்டா அதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. முன்னாடியே கொடியை அறிவிச்சிட்டாரு, கட்சி பேரை அறிவிச்சிட்டாரு, பெரிய மாநாடு போட்டாரு, மக்கள்கிட்ட போய் நின்னாரு, மக்கள்கிட்ட நின்று மக்கள்கிட்ட போய் கேட்டாரு, நான் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டாரு. மக்கள் அவரை ஏத்துக்கிட்டாங்க. முதல் தேர்தலிலேயே தனியாக களம் கண்டாலும் அவருக்கான ஒரு பெரிய பலம் இருக்குன்னு சொல்லி மக்கள் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து அவரை ஜெயிக்க வச்சாங்க. மற்றவர்கள் தோத்து போனா கூட அவர் அவருடைய கட்சியில ஜெயிச்சு தான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரா மாறுறேன், அப்படி எந்த பகுதி மக்கள், எந்த சமுதாய மக்கள் அவருக்கு எதிராக இருக்காங்கன்னு ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சாங்களோ அதெல்லாம் உடைச்சிட்டு அதே பாமக அதே வன்னியர் பெல்ட்ல இருக்கிற விருதாச்சலத்துல நின்று ஜெயிச்சு வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய தலைவர்களுடைய கவனத்தையும் அந்த விஜயகாந்த் அவர்கள் எடுக்கிறார். யார் ரெண்டு பெரிய தலைவர்கள்லாம்? ஒரு பக்கம் ஜெயலலிதா, ஒரு பக்கம் கருணாநிதி. ரெண்டு பேருடைய கவனத்தையும் வந்து விஜயகாந்த் மீது தான் திரும்புது. அப்ப வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கருணாநிதி மீது சாஃப்ட் கார்னர் என்னைக்குமே இருக்கு, கருணாநிதிக்கும் விஜயகாந்த் மீது சாஃப்ட் கார்னர் இருக்கு. கருணாநிதி தான் விஜயகாந்த் அவரோட திருமணத்தையே நடத்தி வச்சவர்ன்றதுனால எப்பவுமே விஜயகாந்த் அரசியல் போனாலும் தம்பி எங்க போனாலும் நம்மகிட்ட வந்துருவாருன்னு அவர் வந்து சின்னதா அந்த இடத்துல கொஞ்சம் கோட்டையை விட்டுட்டாரு. அம்மையார் ஜெயலலிதா கரெக்டா அந்த அந்த கேப் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அவர் ஏற்கனவே சொன்னார், பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பழம் நழுவி விட்டது பால்ல விழப்போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா வேறொரு விஷயத்துல பேசி அங்க கூட்டு போய் 41 சீட்டு கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா 29 இடங்கள்ல ஜெயிச்சு முதல் தேர்தலில் ஒருத்தர் தான் ஜெயிக்கிறாரு, இரண்டாவது தேர்தலில் 29 இடங்கள்ல ஜெயிக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக மாறுறார். அந்த காலகட்டத்துல பிரதான எதிர்கட்சின்ற அந்தஸ்தை கூட்டணி கட்சி தான் பெற்றது. அதிமுகவோட கூட்டணி வைத்த விஜயகாந்தா அவர் எதிர்கட்சி தலைவராக மாறுறார். ஆனா மாறின பிறகு சில மாதங்களிலேயே கூட்டணி அங்கே முறிக்கப்பட்டது. விஜயகாந்தனுடைய அந்த செல்வாக்கு எல்லாம் சிதைக்கப்பட்டது. அவருடைய கட்சியிலிருந்து 29 எம்எல்ஏக்கள் இருந்து கிட்டத்தட்ட 12 பேருக்கு மேல அதிமுக ஆதரவாளர்களா மாறுறாங்க. பல பேர் அங்கிருந்து காலி பண்ணிட்டு அங்க போயிடுறாங்க. இவருக்கு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து வந்து அப்படியே வந்து பயங்கரமா நெருக்கடியில மாட்டுது. அரசாங்கம் கொடுத்த காரை திருப்பி கொடுக்குறாரு. நிறைய குழப்பங்களுக்கு இடையில அப்ப அவருடைய சரிவு தொடங்குச்சு. அதன் பிற்பாடு அப்படியே சரிவை நோக்கி தான் போச்சு தவிர அதற்கு பிற்பாடு அவரு மேல வரவே முடியல. எவ்வளவு பெரிய தலைவராக மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு இவர் தான் தமிழகத்தினுடைய அடுத்த விடிவெள்ளியாக பார்க்கப்பட்ட விஜயகாந்த் அவருடைய காலத்திலேயே அவர் அதிக வளர்ச்சியும் அவர் பார்த்தார், மிகப்பெரிய அபிபரிமான வளர்ச்சியும் பார்த்தார். அதன் பிறகு மிக மோசமான வீழ்ச்சியும் அவர் பார்த்தார். தான் வரலாற்றில் உள்ள சோகமான உண்மையான நிகழ்வு. சோ இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அவருடைய மரணம், அதன் பின்னாடி தேமுதிக என்கிற அந்த கட்சி இப்போ கழுத தேஞ்சி கட்டெருமான கதையாயிருச்சு. இதுவும் திரைத்துறையிலிருந்து வந்த அடுத்த ஒரு பெரிய பூஸ்டான ஒரு விஷயம், பரபரப்பான ஒரு விஷயம் தான். அதன் பிற்பாடு அரசியல்ல யாராவது திரைத்துறையிலிருந்து அரசியல்ல கோல வச்சுவார்களா, பெரிய இடத்துக்கு வந்து வருவார்களானா வாரிசுகளா இருக்கிறவங்க போயிட்டாங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து நடிகரா இருந்தாரு, தயாரிப்பாளரா இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவங்க வந்து இயக்குனரா இருக்காங்க. படங்கள் வந்து அவங்க கணவர் தயாரிக்கிறாரு. ஆனால் அவர் ஆல்ரெடி திமுகவிலே இருக்கிறதுனால ஸ்டாலினுடைய மகன், கருணாநிதியுடைய பேரன் இப்படின்னு பல அவருக்கு வந்து வாரிசு விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் இப்போ எம்எல்ஏவா நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில மாதங்கள் கழிச்சு அமைச்சராக இப்போ மாற்றப்பட்டு விட்டார். இதை வந்து நம்ம சினிமாவிலிருந்து இன்னொரு அரசியல் பிரபலம் உருவாகுதுன்னு சொல்ல முடியும். பின்புலம் இல்லாம வருகிறவர்கள், அவருக்கு பெரிய வந்து அரசியல் பின்புலமோ இல்லைன்னா அவர் பெரிய பேக் போனா இருக்கிற ஆட்கள் இல்லாம விஜயகாந்த் மாதிரி, mgr மாதிரி அந்த காலகட்டங்களில் mgr வந்து கட்சியில இருந்தா கூட அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு சினிமாவில இருந்து தான் கிடைச்சது. அம்மையார் ஜெயலலிதா சினிமாவுக்கு பெரிய பேக் போனா சினிமாவில் அவங்க வந்து கோல வச்சுக்கிட்டு இருந்த டைம்ல தான் அப்படியே அரசியலுக்குள்ள அவங்க போறாங்க, எம்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கட்சிக்குள்ள வந்து கோப்பா சேவாகி பல போராட்டங்களுக்கு இடையில தான் அதிமுகவை கைப்பற்றுறாங்க. இப்போ அது அந்த நிலைப்பாட்டுல ரொம்ப நாளுக்கு வேற தலைவர்கள் விஜயகாந்துக்கு பிறகு தெரியாமே இருந்தாங்க. யார் இவர் ஒரு வாரம் அவர் ஒரு வாரம்னா யாரும் பெருசா வர மாதிரி தெரியல. அப்படி வந்தவர்களும் காணாம போயிட்டே இருந்தாங்க.
ஏன்னா இதுக்கு இடையிலேயே வந்து பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒன்றும் நடக்கவே இல்லை. சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒண்ணுமே நடக்கவே இல்லை. இவர்களெல்லாம் காணா போன நேரத்துல தான் இப்போ யார் வந்திருக்கா அப்படின்னா நம்முடைய vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அந்த கழகத்தினுடைய, அந்த வெற்றி கழகத்தினுடைய கொள்கை என்ன இது வரைக்கும் தெரியாது, அதோட கோட்பாடு என்ன இது வரைக்கும் தெரியாது, அவர் என்ன நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எதுவும் இது வரைக்கும் தெரியாது. கட்சியினுடைய பேர் மட்டும் தெரியும். நான் 26 தேர்தலை முன்வைத்து கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து கிட்டத்தட்ட 6-7 மாசமா இந்த எக்ஸ் தளத்துல சோசியல் மீடியால தன்னுடைய கட்சியினுடைய விஷயங்களை அழகா அவர் ஒவ்வொரு முறையும் அந்த நிறைய அறிக்கைகள் விடுறது, அப்புறம் வந்து மாணவர்கள் நோட்டு புத்தகம் கொடுக்குற ஃபங்க்ஷன் நடத்துறது, இரவு பாடசாலை நடத்துறது, இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவரு கடைசி படம்னு சொல்லப்பட்ட படம், அதுக்கப்புறம் ஒரு படம் கமிட் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் இன்னொரு படம் கமிட் ஆயிருக்காரு. 70 படம் வரைக்கும் கமிட் பண்ணி வச்சிருக்காரு. இப்ப 68வது படம் ரிலீஸ் ஆக போது செப்டம்பர் 5, அதுதான் கோட்டு. இப்ப கோட் வந்து கோட்ல பல அரசியல் பஞ்ச் வசனங்கள் இருக்கானா நிச்சயமா இருக்கு. ஆனா அதெல்லாம் அரசியல் கிடையாதுன்னு venkatprabhu மறுத்துட்டாரு. வழக்கம் போல அவர் மறுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்காரு. சரி, ஆடியோ லான்ச் நடக்குமான்னு கேட்டாங்க. அதெல்லாம் என் கையில இல்லைங்க, அது வந்து அண்ணன் சொன்னார்னா உடனே செஞ்சிருவோம், சார் சொன்னார்னா உடனே செஞ்சிருவோம். அண்ணன் யாரு சார் யாருன்னா அது நம்ம vijay மட்டும்தான். அவருக்கு ஆடியோ லான்ச் மேல ஏன் பெரிய ஈர்ப்பு இல்லாம போயிருச்சுன்னா இட பிரச்சனை தான். ஏற்கனவே ஆடியோ லான்ச்ல அவர் பேசின விஷயங்கள்னால பல சர்ச்சைகள் உருவாச்சு. ரெண்டாவது, அரசியலுக்குள்ள வந்துட்ட பிறகு, இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தலைவராயிட்ட பிறகு ஒரு சாதாரணமா ஒரு இடத்துல மாநாடு ஒரு ஆடியோ லான்ச் பண்ணா அங்க கூட்டம் கம்மியா தான் இருக்கும். அதுல ஒரு பெரிய விஷயங்களை நம்ம சொல்ல முடியாது. அதனால ஒரு மாநாடு பண்ணிட்டோம்னா, ஏன்னா இங்க ஆடியோ லான்ச்ல ஒரு குட்டி கதை பேசணும், அங்கேயும் தேவையில்லாத குட்டி கதையில சிக்கல் வரும். அதை விட மாநாடு நடத்தி அதன் மூலமா நம்முடைய விஷயத்தை பெருசா பேசணும்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அப்ப நம்ம கருத்தை சொல்லி நமக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கு அப்படின்றத இந்த மாநில மக்கள் மட்டும் இல்ல, ஒன்றிய அளவுல வந்து கட்சிகளுக்கும் புரிய வச்சிடலாம் அப்படின்னு அவருடைய திட்டம். அந்த அடிப்படையில தான் இப்போ இந்த கோட்னுடைய ஆடியோ லான்ச் வந்து நடக்கவே நடக்காது, அதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. ஏன்னா தயாரிப்பாளர் காத்திருக்காங்க, அவர் சொன்னார்னா செஞ்சிருவோன்னு. 2 நாள் போதுங்க, அவர் சொன்னார்னா உடனே பண்ணிடுவோம். ஏன்னா செப்டம்பர் 5 படம் ரிலீஸ் ஆக போது, இன்னைக்கு தேதி என்ன ஆச்சு பாருங்க. இந்த இடைப்பட்ட 2 வார காலத்துக்குள்ளதான் இந்த படத்தை வந்து ஆடியோ லான்ச் நடத்துறதா வேணாமான்றதை முடிவு பண்ணணும். இதுக்கு இடையிலேயே செப்டம்பர் 5க்கு பிறகு அவர் வந்து கண்டிப்பா மாநாட்டுக்கு ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். மாநாட்டுக்கு இடங்கள் எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளே நிறைய சொல்லியிருந்தோம், இந்த இடத்துல பண்றாங்க, அந்த இடத்துல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா சொன்னோம். ஆனா அது எதுவுமே அவர்களுக்கு இன்னும் கை கூடவில்லைன்னு சொல்றாங்க. அந்த பல இடங்கள்ல அரசினுடைய நெருக்கடி இருக்கு. நாம கேட்ட வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, பல வந்து நம்ம என்ன மாநாட்டுக்கு வரக்கூடிய போக்குவரத்து இருக்குல்ல, பஸ் தான் பிரதானம். பெரிய பெரிய மாநாடுகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆம்னி பஸ்களை வந்து வாடகைக்கு பிடிச்சிருவாங்க. அது வந்து ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னாடியே அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க, எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்து ரெடி பண்ணி வச்சிருவாங்க. அதன் பிற்பாடு அந்த நாள்ல போய் மாநாட்டுக்கு நூற்றுக்கணக்கான பஸ் போய் காவல் காத்துக்கிட்டு இருக்கோம் கூட்டத்தை சேர்ப்பதற்கு. ஏன்னா ஒரு இடத்துல அவ்வளவு கூட்டம் வராது. பெரிய பிரம்மாண்டம் காமிக்கிற முதல் மாநாடு. அப்ப எவ்வளவு தூரம் கூட்டம் சேர்க்கணும்னா குறைஞ்சபட்சம் என்னுடைய இலக்கு ஒரு 10 லட்சம். 10 லட்சம் பேர் திரள்வதற்கு அளவுக்கு இடம் இங்க எங்கேயாவது இருக்கான்னா பெரிய கேள்விக்குறிதான். ஒரு 2 லட்சம் 3 லட்சம் திரண்டாங்கன்னா அதுவே பெரிய கூட்டமா கடல் போல தெரியும்.
அப்ப நீங்க எவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னு கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை காமிக்கிறது தான் அவருடைய திட்டம். அதற்கு இப்பத்துல இருந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு மாநாட்டுக்கு முன்னாடியே கொடியை அறிமுகப்படுத்துறது முடிவு பண்ணிட்டாரு. இந்த கொடி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா கொடியை அறிமுகப்படுத்திட்டாதான் மாநாட்டுக்கு வாகனங்கள் வர்ற வாகனம் எல்லாத்துலயும் அந்த கொடியை கட்டி அந்த கொடியை ப்ராபகண்டா பண்ணுவாங்க. மாநாட்டு திடல் முழுக்க அந்த கொடி தான் பறக்கும். எல்லா பக்கமும் அந்த கொடி பறக்க ஆரம்பிச்சுன்னா அந்த கொடியினுடைய அந்த விஷயமும் அவர்களுக்கு என்ன நோக்கத்திற்காக அந்த கொடியோ கட்சியோ ஆரம்பிக்கிறாங்களோ அதனுடைய வரவேற்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த கொடி எப்ப அறிமுகப்படுத்த போறாருன்னா கொஞ்ச நாள்ல அவர் வந்து அதுவும் வந்து பெரிய மீட்டிங் போட்டோ பெரிய லெவல்ல பண்ற மாதிரி பிளான் இல்லை போல இருக்கு. அவருடைய மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள்னு ஒரு கேட்டகரி வச்சிருக்காரு. அனைவர்கள் அடிக்கடி மீட் பண்ணி பிரியாணி போடுவார்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி அவர்கள் முன்பாக இந்த கொடியை அறிமுகப்படுத்தலாம், அந்த இடத்துல ஸ்பெஷல் பர்மிஷனா ஊடகத்தை உள்ள சேர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதா தெரிகிறது. ஏன்னா இதுவரைக்கும் அந்த கட்சி மீட்டிங்கள்ல ஊடகங்கள் பெரிதாக பங்கேற்பது இல்லை, அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஆனா இந்த முறை இந்த கொடி கட்சி அறிவிக்கிறதே வந்து லெட்டர் பேட்ல அறிவிச்ச மாதிரி எக்ஸ் தளத்துல தான் விட்டாரு, என்னுடைய கட்சி பேர் இதுதான் சொல்லிட்டு. அப்பவே பல விமர்சனங்கள் வந்துச்சு. இப்ப கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்துற விஷயத்துல கண்டிப்பாக ஊடகத்தை அழைக்கணும்னு அவருக்கு ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் அவரை சுத்தி வந்து நிறைய, இப்ப கமலஹாசனை சுத்தி ஒரு ரிட்டையர்ட் ஆபீசர் எல்லாம் இருந்தாங்கல்ல, ரிட்டையர்ட் IAS IPS மாதிரி இவருக்கும் பல அதிகாரிகள் நிறையவே வந்து ஆலோசனைகள் கொடுக்கறதா சொல்றாங்க. எந்த ஆலோசனை சொன்னாலும் முடிவெடுக்கிற இடத்துல வந்து vijay மட்டும்தான் இருக்காரு, யார் சொல்றதையும் கேட்க மாட்டாராம். ஆனா ரொம்ப கிளவரா அடுத்த கட்டத்தை நகர்த்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்துட்டு இருக்கார். கொடி முன்னாடியே வந்துரும். கொடிக்கான தேதியை சொல்லி கொடி அறிவிச்சிட்டாருன்னா அது அப்புறமா வந்து மாநாடு விஷயம். இப்ப மாநாட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக கிடைக்கிறது விக்கிரவாண்டி பக்கத்துல ஏதோ ஒரு கல்லூரியை வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த கல்லூரி 100 ஏக்கருக்கு மேல காலி இடம் மைதானங்களா இருக்கு. அந்த இடத்த சீர் பண்ணலாமா, அந்த இடத்துல மாநாடு பண்ண முடியுமா? ஏன்னா வாகனங்கள் அங்க நிறுத்திக்க வசதி இருக்கு, மாநாடு திடல் போட்டுக்கலாம். அதுவும் இல்லாம மழைக்காலமா மாட்டிக்க கூடாதுன்றதுலயும் ரொம்ப கவனமா பாத்துக்கிட்டு இருக்காங்களாம். பார்க்கலாம். இந்த மாநாட்டுக்கு பிறகுதான் இவருடைய அரசியலுடைய தெளிவு, அரசியலுடைய பார்வை, அவருடைய மக்களுக்கு அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த கொள்கைகள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் மாநாட்டுக்கு பிறகுதான் முடிவு செய்யப்படும். இவர் நேரடியாக அரசியல் களத்துக்குள்ள வராத வரைக்கும் vijay மக்களால் நடிகரா மட்டும்தான் பார்க்கப்படுவார். நம்ம எப்பவுமே சொல்றது அதுதான். நடிகர் vijay மட்டுமில்லை, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்குள்ள வரலாம். ஆனால் மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கான இடம் தக்க வைக்கப்படும், இல்லைன்னா அவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் மக்களால். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் தனியா நின்று இவருடைய செல்வாக்கை காமிச்சாதான் மற்ற கட்சிகள் இவர் மீது கவனத்தை திருப்பும். எல்லாரும் சொல்ற மாதிரி அவர் திருமாவோட போறாரு, seemaan ஓட போறாரு, அவரோட போறாரு, இவரோட போறாருன்னா இங்கே எல்லாருக்கும் நாற்காலி கனவு இருக்கு. தன்னுடைய அந்த தலைவர் தான் முதலமைச்சர் நாற்காலில உட்காரணும்னு ஒரு ஒரு தொண்டனும் ஒரு ஒரு ரசிகனும் விரும்பிட்டு இருக்கான். அந்த நேரத்துல இவர்கள் எல்லாருமே இப்ப seemaan ஓட ஒரு இணைவார்னா வாய்ப்பே இல்லை. யோசிச்சு பார்த்தாலே முதல் பாலே அவுட்டு. அதுவும் வந்து மொத்த 3 ஸ்டெம்பும் எகிர்ற மாதிரி விக்கெட் விடுற மாதிரி ஆயிடும். ஏன்னா இவரும் முதல்வர் நாற்காலி ஆசைப்படுறாரு, விஜயும் முதல்வர் நாற்காலி ஆசைப்பட்டார்னா ஒரு உரையில ஒரு கத்தி தான் வைக்க முடியும். அங்கேயே அவருடைய கூட்டணி விஷயம் முடிஞ்சு போதா, நான் அண்ணன் அவர் தம்பி என்னதான் அவர் பார்க்க வரணும்னு சம்பந்தமே இல்லாம வந்து seemaan ஒரு கருத்தை சொல்லி அங்கேயும் அந்த விஷயத்தை வந்து கொளுத்தி போட்டு வச்சிருக்காரு. திருமாவோட அவர் இணைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா திருமா வந்து ஏற்கனவே வந்து திமுக கூட்டணியில் இருக்காரு, அவர்களோட நல்ல உறவுல இருக்காரு. ஏதாவது தவறு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணாலும் விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் திமுக ஆட்சியில் நடந்தாலும் அதை போய் அவங்க உரிய நேரத்தில் விமர்சிக்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர்களால் அங்கீகாரம் பெற்று அங்க வந்து மக்களவையில உட்கார்ந்துருக்காங்க, இங்க வந்து அசம்பிளிலையும் உட்கார்ந்துருக்காங்க திமுகவுடைய தயவோடு வெற்றி பெற்று. ஸோ அந்த அடிப்படையில இப்போ வரைக்கும் அவங்க இந்த எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. எப்பவுமே எப்போ கூட்டணி முடிவாகும்னு சொன்னா தேர்தலுக்கு 6 மாதங்களுக்கு முன்பாகத்தான் அந்த கூட்டணிகள்லாம் இறுதி செய்யப்படும். இப்ப பேச்சுவார்த்தையில என்ன நடந்து அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்க என்ன சொல்லிட்டு இருந்தாலும் அது எப்போ ஃபைனல் ஆகும்னா அந்த 6 மாதத்துக்கு முன்பாகத்தான் பூனைக்குட்டி வெளியில வரும். அது வரைக்கும் எல்லா சொல்லுகிறதெல்லாம் ஜோசியங்களா தான் இருக்கும். எதுவும் உண்மைத்தன்மைக்கு தூரமா இருக்கும். எதுவும் கரெக்டாலாம் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணி ஜோசியமாலாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்லுகிறவர்கள் அவங்களுடைய பாணியில பேசுவாங்க. அதுல எந்த இடத்திலும் உண்மை இருக்க ரொம்ப ரொம்ப குறைவு தான், உண்மை இருக்க வாய்ப்பு கம்மி. ஸோ இந்த மாநாட்டுக்கு இருக்கிற எல்லா தடையும் இவர் உடைக்கிறதுக்கு இப்ப என்ன வழி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து அவரோட ஏற்கனவே அந்த பொன்மலை, திருச்சி பொன்மலை ரயில்வே இடத்தை தேடியதற்கும் ஒன்றிய அரசினுடைய விஷயம் இருந்தது. ஏன்னா மாநில அரசு முட்டுக்கட்டை போடுது, தடை போடுதுன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்ததுனால ஒன்றியத்துக்கிட்ட கேட்கலாம்னு சொல்லி அங்கேயும் கேட்டிருக்காங்க. அங்கேயும் இடப்பற்றாக்குறை, அங்க வாய்ப்புகள் கிடைச்சா கூட இவங்க எதிர்பார்க்கிற ஒரு பெரிய கூட்டத்தை அங்க திரட்டுவது ரொம்ப கம்மியா இருக்கு, வாகனங்கள் நிறுத்துற பிரச்சனை இருக்குன்றதுனால இப்ப இடம் தேடிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஃபைனல் ஆகலை இடம், அது எப்போ வேணாலும் அறிவிப்பு வரலாம். ஏன்னா படம் ரிலீஸ் வரைக்கும் இந்த இட அறிவிப்பு வரவே வராது. முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் எல்லாமே இந்த படத்தை வெற்றி படமா மாத்தணும், கோட் வந்து எப்படியும் ஜெயிக்கணும், அதற்கு என்ன வழி இருக்கோ அதை மட்டும் பாருங்க. ஏன்னா இப்ப வந்து venkatprabhu நேற்று பேசும்போது கூட பல விஷயங்களை அவர் வந்து கேள்விகள் கேட்டா கூட அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் அழகா மழுப்பலா பதில் சொல்லிட்டு அவர் தனக்கே உரிய பாணியிலே எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. vijay இதுவரை இந்த கோட் சம்பந்தமாகவோ பத்திரிகையாளர்களை, சினிமா பத்திரிகையாளர்களும் சரி ஜெனரல் பத்திரிகையாளர்களையும் அவர் இதுவரை சந்திக்கவே இல்லை. ஆனால் கட்சி ஆரம்பிச்சா நிச்சயமா பத்திரிகையாளர் சந்திக்காம விஜயால் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொது வாழ்க்கைக்கு வரும்போது பல விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இதையெல்லாம் தாங்குவதற்கு மனப்பக்குவத்தோட vijay வருகிற அந்த பாணியில வருகிற போது இன்னும் பல விஷயங்கள் வந்து பெருசா வந்து நம்ம வந்து பரபரப்பான செய்திகள்ல vijay அடிபட்டுக்கிட்டே இருப்பாரு. பார்க்கலாம் இந்த மாநாடு எந்த அளவுக்கு விஜய்க்கு கை கொடுக்கறது, அதுதான் இப்போ ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா இருக்கு. vijay யாரோடு கை கோர்ப்பார், யார் அவருக்கு துணை நிற்பாங்க, இல்ல யாருக்கு எதிராக அவர் வந்து பேசுவாரு, திராவிட சித்தாந்தத்தை எதிர்ப்பாரா, இல்லைன்னா வந்து ஆரிய சித்தாந்தத்துக்குள்ள உள்ள போவாரா? அவர் தன் தோற்றத்தையும் நிறைய விஷயத்துல மாத்திக்கிட்டு இருக்கிறதுனால பின்புலத்துல பாஜக தான் இருக்குன்ற மாதிரி ஒரு தோற்றமும் உருவாக்கி இருக்கிறதுனால இதுக்கு எல்லாத்துக்கும் விடை அந்த மாநாட்டில் தான் கிடைக்கும். மாநாடு எப்ப நடக்க போகுது, அதுல என்ன விஷயங்கள் பேச போறாரு, இது எல்லாரும் உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது தகவல் இருந்தா நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.